ஹலோ.
ஹலோ அழகரு,
என்னக்கா திடீர்னு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க? ஏதாவது பிரச்சனையா?
ஏன் பிரச்சனைன்னா தான் ஃபோன் பண்ணணுமா? சும்மாலாம் ஃபோன் பண்ணக்கூடாதா?
இல்லைக்கா, திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் ஃபோன் பண்ணுறியே, அதான் கேட்டேன்.
ஒன்றும் இல்லடா, உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் ஃபோன் பண்ணேன்.
சொல்லுக்கா.
அம்மா அப்பா அண்ணா அண்ணியெல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் சூப்பராக இருக்காங்க.
ஆண்டாள் எப்படி இருக்கா?
அவளுக்கு என்னக்கா, அருமையான பையனை கல்யாணம் பண்ணியிருக்கா.
இந்த காமெடியை தான் ரொம்ப மிஸ் பண்றேன்டா.
என்னக்கா அங்கே யாரும் காமெடி பண்ணுறது இல்லையோ?
இங்க இருக்கிற எல்லாருமே காமெடி தான். உனக்கு தான் தெரியும்ல, இங்க இருக்கிற யார்கிட்டயும் பேசிக்கிறது இல்ல. அவங்களும் நம்மள பார்த்தாலே தள்ளி தான் நிப்பாங்க. வாயை திறந்தாலே உண்டு இல்லைன்னு பண்ணிடுறது.
அப்புறம் என்னக்கா?
இல்லடா, சில சமயம் சந்தோஷமா இருக்கும், சில சமயம் கஷ்டமாவும் இருக்கும். வீட்ல இருக்கிற யார்கிட்டயும் பேசாம தனியா இருக்கிறது எவ்வளவு கடுப்பா இருக்கும் சொல்லு.
ஆமாக்கா, ஒருத்தவங்கிட்டையும் பேசாமல் ஒத்தையாக இருக்கிறது கஷ்டம்தான்.
அதான் திடீர்னு உங்க ஞாபகம் வந்துச்சு. உங்களெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்டா.
என்னக்கா இப்படியெல்லாம் பேசிட்டு? எங்கே இருக்க நீ? 10 தெரு இதெல்லாம் நம்ம வீடு. ஒரு எட்டு வந்துட்டு போகலாம்ல.
வேணாண்டா, அங்க வந்து உன்னையும் அம்மாவையும் பார்த்துட்டா தேவையில்லாம மனசு கஷ்டமாயிடும்.
இதையே காரணமாக சொல்லிட்டுரு.
சரிடா, கோச்சுக்காத. உன்கிட்ட போன்ல பேசினதே ரொம்ப சந்தோஷம். அம்மாவை கேட்டதா சொல்லு, நான் வச்சிடுறேன்.
சரிக்கா.
அக்கா,
டேய் அழகரு, என்னடா இங்க?
ஞாபகமா இருக்கு ஞாபகமா இருக்குன்னு நீ தானே சொன்ன. அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏதாவது பிரச்சனையாயிட போகுதுடா.
எலுமிச்சம்பழத்துக்கே பயந்த அப்படிக்கா? பின்னாடி பலாப்பழமே வருது பாரு.
அப்பா, அப்பா,
எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்ப்பா.
என்னம்மா எதுக்கு இப்போ கண் கலங்கிட்டு இருக்க?
நீங்க என்னப்பா இங்க?
ஏன் நான் வரக்கூடாதா? என் பொண்ணை கட்டி கொடுத்த வீட்டுக்கு நான் வருவேன். வேற எவனையும் பார்க்க வரல. என் பொண்ணு சந்தோஷமா இருக்கலாம்னு பார்க்க வந்திருக்கேன். வாங்கய்யா போகலாம்.
வாங்கப்பா, உட்காருங்க. உட்காருடா, உட்காருங்க.
ரேவதி வாமா உட்காருமா.
இல்லப்பா, இருக்கட்டும்.
பிறந்த வீட்டுக்காரங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டலம்மா, வந்திருக்கோம்.
ஏய் ரேவதி, என்னடி இதெல்லாம்?
என்னை பார்க்க என் தம்பியும் அப்பாவும் வந்திருக்காங்க.
முதல்ல எல்லாரும் எந்திரிச்சு வெளியே போங்க.
எதுக்கு போகணும்? இல்லை எதுக்கு போகணுன்ற? என் மக வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னை யாரும் வெளில போக சொல்ல முடியாது. அதுக்கு தான் பஞ்சாயத்துக்காரங்களையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கேன். ஐயா வாயை திறந்து சொல்லுங்க.
இங்க பாருங்கம்மா, ஐயா மனசு வச்சு பின்னாலதான் சக்தி வெளியே சுத்திட்டு இருக்காப்ல. பொண்ணை கடத்திட்டு போயிட்டான்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா இந்நேரம் சக்தி மதுரை ஜெயிலில் இருந்திருக்கணும்.